தொழில் ஸ்தானத்தை தானே பார்த்து கெடுத்தாரு. அந்த தொழில் பண்ணக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல காலகட்டம். நீங்கள் உங்களோட முயற்சிகளை நிறுத்தி வச்சிருந்தீங்க இல்லையா, சுக்கிர தசையோ புதன் தசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மத்தியமமாக இருக்கும். முடிஞ்சிருக்கு, முடிஞ்சதை எனக்கு நான் ஃபீல் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு பெரிய மிராக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போவாவது ஒரு அடி விழுந்தா பரவாயில்ல, வாழ்க்கை முழுதுமே அடி மட்டும் விழுந்துகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிதான் கடந்த ரெண்டரை வருஷம் கடகராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. நிறைய அவமானங்கள், அசிங்கம், பொருளாதார நெருக்கடி, வீட்டில் குடும்பத்தில் முரண்பாடுகள், வெளியில் முரண்பாடுகள், சரியான ஒரு உறவை பேண முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப அடிபட்டு வந்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சியின் மூலமாக அஷ்டமத்து சனிங்கிற அந்த ஒரு கொடுமையான காலகட்டம் முடிய போகுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam, நான் உங்க லட்சுமி நாராயணன். சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்கும், அதுதான் இந்த வீடியோவோட தலைப்பு. இந்த வீடியோல நம்ம கடகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சியின் மூலமா அவங்க வாழ்க்கையில வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்கும், பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா, திருமணம் மாதிரியான சுபகாரியங்கள், குழந்தை பிறப்பு மாதிரியான பாக்கியங்கள் எதுவும் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா கிடைக்குமா அப்படிங்கிறத ஒரு செக்ஷன்லையும், கடைசியா உடல் நலம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த ஒட்டுமொத்தமான பலன்கள் உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பையும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். கடகராசி தாயுள்ளமும் இரக்க குணமும் மனிதாபிமானமும் நிறைந்த கடகராசி. நிறைய திறமைகள் இருந்தாலும் மற்றவங்களுக்காக வழிவிடக்கூடிய முதல் ராசியே கடகராசி தான். இந்த வழிவிடக்கூடிய அல்லது இந்த மனிதாபிமானமே கடந்த ரெண்டரை வருஷம் உங்களை போட்டு வறுத்தெடுத்துட்டு இருந்துச்சு, கொன்னுக்கிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு நாளுமே அவஸ்தை தான். அது குடும்பமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், வாழ்க்கையில் எல்லா ஆங்கிள்லையுமே நம்ம வந்து ஒரு கடினமான ஒரு நேரத்துல இருந்து தான் வந்தோம். காரணம் என்னன்னா எட்டாம் இடத்து சனி. ஏன் இந்த எட்டாம் இடத்து சனி மட்டும் அந்த அளவுக்கு நம்மளை வச்சு செஞ்சுட்டு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த எட்டில் இருக்கக்கூடிய சனியோட தன்மையை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார் தன்னோட ஏழாம் பார்வையால. அப்போ பொருளாதாரம், குடும்பம் இதெல்லாம் கெடுதா, அது வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அடுத்தது தன்னோட மூணாம் பார்வையால உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்த்து கெடுப்பார். பத்தாம் இடங்கிறது தொழில், கௌரவம், கர்மம், இது எல்லாத்தையுமே குறிக்கிறது பத்தாம் இடம். அடுத்தது பத்தாவது பார்வையா உங்களோட ராசிக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடம் என்னது? நம்மளோட அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. ஒரு மனிதனுக்கு திறமை இருக்கோ இல்லையோ, அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா அவரோட வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு கிடைச்சி அவர் வாழ்ந்துகிட்டு இருப்பார் இல்லையா, அந்த அதிர்ஷ்டத்தையும் நான் கெடுப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த அஷ்டமத்து சனி. அப்போ உங்களுக்கு பாத்தீங்களா, தனஸ்தானம் கெடுது, தொழில் ஸ்தானம் கெடுது. இது ரெண்டுமே இல்லைன்னா கூட நம்ம சில விஷயங்களை வச்சு வாழலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்ட ஸ்தானமும் கெடுது. இதுதான் அஷ்டமத்து சனி. ஏன் அஷ்டமத்து சனிக்கு எல்லாரும் பயப்படுறோம் அப்படின்னா இதுதான் காரணம். அந்த மூணு இடத்தையும் பார்த்து கம்ப்ளீட்டா அரெஸ்ட் பண்ணிடுவார். இதுதான் இந்த பாவங்கள் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா கடகராசிக்கு விலகுது. ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாக போறாரு. ஒரு அற்புதமான கிரக பயிற்சிங்க. இது வந்து வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ரெண்டரை வருஷங்கள் நீங்க உங்க வாழ்க்கையில எந்த துயரங்கள் பட்டிருந்தாலும் சரி, எந்த ஆங்கிள், ஏன்னா ஒருத்தர் பணக்காரரா இருப்பாரு, ஒருத்தர் ஏழையா இருப்பாரு, ஒருத்தர் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பாரு, ஒருத்தர் வந்து அடுத்த வேளை சாப்பாடை நான் லண்டன்ல சாப்பிட்டேன் இல்ல யூஎஸ்ல சாப்பிட்டேங்கிற மாதிரி இருப்பார். கடகராசியில எண்ணற்ற நபர்கள் நம்ம இருப்போம். ஆனாலும் நீங்க பட்ட துயரத்துக்கு நீங்க எந்த நிலையில இருந்தாலும் அந்த துயருக்கு இந்த நேரம் ஒரு மருந்து போடக்கூடிய ஒரு காலகட்டம். இது பொதுவான கடகராசிக்கு இந்த வருஷம் சனி பெயர்ச்சிக்கான பலன். நம்ம தனித்தனியா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தொழில் மற்றும் வேலையில எப்படி இருக்கும். முதல்ல தொழில பார்த்துருவோம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை தானே பார்த்து கெடுத்தாரு. அந்த தொழில் பண்ணக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல காலகட்டம். நீங்க உங்களோட முயற்சிகளை நிறுத்தி வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த முயற்சிகளை இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். வரக்கூடிய ஏப்ரல் மாசத்துல இருந்தே நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல புதிய கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. அதுவும் நல்ல ரெகுலரான கஸ்டமரா மாறக்கூடிய அளவுக்கு நல்ல கிளைண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க கிடைப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு அந்த சனியோட பார்வை எவ்வளவு நாள் இருந்து கெடுத்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ரெண்டாம் இடங்கிறது ஒவ்வொரு நாளும் நமக்கு வரக்கூடிய பணம், அதாவது கல்லால வரக்கூடிய பணம்னு வச்சுக்கலாம். இப்போ தொழில் பண்றவங்களுக்கு தினசரி வருமானம் வரணும், அப்போ தானே அந்த மணி ரொட்டேட் ஆகும். அந்த மணி ரொட்டேஷனே கடந்த ரெண்டரை வருடம் தடப்பட்டு இருந்துச்சு. அந்த ஒரு தடப்பட்டு இருந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியின் மூலமா விலக போகுது. ரெகுலரான பொருளாதாரம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும் தொழில் பண்றவங்களுக்கு. வேலை செய்யறவங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த ஐந்தாம் இடத்துக்கு சனியோட பார்வை போகுது இல்லையா, ஐந்தாம் இடத்துல இருந்து போகுது. இனிமே வந்து ஆறாம் இடத்துக்கு வரும். ஆறாம் இடத்துக்கு வர்றது உங்களோட வேலையில அடுத்த கட்ட லெவலுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், ப்ராப்பர் ரெகக்னேஷன் கிடைக்கும். நீங்க யாருங்கிறத உங்களோட கம்பெனி, உங்க கூட வேலை செய்யறவங்க உணர ஆரம்பிப்பாங்க. இந்த நபர் இதுக்கு சரியான நபர், இவ்வளவு நாள் நம்ம வந்து அவரை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க டைரக்டா ரிப்போர்ட் பண்ணக்கூடிய உங்களோட சுப்பீரியர் இருப்பார். அவர் வந்து உங்களை வந்து அப்படியே தம் பண்ணியே வச்சிருக்கிறார், உங்களை வந்து முன்னேற விடாம தடுக்கிறார். ஆனா உங்களோட திறமை அவருக்கு மேல இருக்கக்கூடிய அவருக்கு சுப்பீரியர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, தேர்ட் லைன், அந்த நபருக்கு போய் ரீச் ஆகும். அப்போ ரீச் ஆகும்போது உங்களுக்கு மேலே இருக்கிற நபரால ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன் ஆகட்டும், ஹைக் ஆகட்டும், எல்லாமே கிடைச்சிடும். இதுதான் அங்க விஷயமே. நம்மளோட அந்த யூனிக்னஸ் அப்படிங்கிறது தெரிய வேண்டியவங்களுக்கு தெரியும். அதுதான் இந்த சனி பயிற்சி வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது குடும்பம் எப்படி இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சண்டை, நிறைய சச்சரவு, நிறைய துயரங்களை குடும்பத்தில் தான் நீங்க பாத்தீங்க. வேலையில கூட ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சு கொண்டு போயிருவீங்க. ஆனா குடும்பத்தில் ஒரு கஷ்டம் வந்தா கடகராசிக்காரங்க மாதிரி அந்த சொல்லணும்னா துயரங்களுக்கு ஆளாகக்கூடிய ராசி கிடையாது. ஏன்னா குடும்பம் கடகராசிக்கு ரொம்ப முக்கியம். அதுல தான் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த பிரச்சனைகள்ல இருந்து இந்த வருட சனி பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ரிலீஃபை கொடுக்குது. அது வந்து சாதாரண ரிலீஃப்லாம் கிடையாது, மிகப்பெரிய ரிலீஃப். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு வந்த சனி பகவான் இனிமே மூணாம் இடத்தை பார்க்க போறாரு. உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இவ்வளவு நாள் அதான பிரச்சனையே புரியாம போட்டு மண்டையை உடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது கணவன் மனைவி ஆகட்டும், இல்லை அம்மா அப்பாவாகட்டும், இல்லை சகோதரர்களாகட்டும், எல்லாரு கூடயுமே ஒரு மனஸ்தாபம், முரண்பாடுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும் கடந்த ரெண்டரை வருடங்கள். அந்த அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருட சனி பெயர்ச்சியினால கடகராசிக்காரர்களுக்கு விலக போகுது. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் இதுக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அது இந்த வருடத்தோட இறுதியிலிருந்து அதுக்கான வாய்ப்புகள் வரும். அடுத்தது திருமணம், குழந்தைங்க, இது சார்ந்த வகையில கடகராசிக்காரர்கள் எப்படி நல்ல பலன்களை அனுபவிப்பீங்களா இல்லையா? பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வர போறாருங்க. பன்னெண்டாம் இடம்ங்கிறது ஐஎன்எஸ் ஐஎன்எஸ் ஸ்தானம். அதனால இனிமே நல்ல தூக்கம் வரும், நல்ல சுற்றுலா போவீங்க. பன்னெண்டாம் இடம்ங்கிறது நீண்ட தூர பயணங்களை குறிக்கும். உங்களோட அடிப்படை சந்தோஷம் இனிமே தான் பெருக ஆரம்பிக்கும். குறிப்பாக அது வந்து நண்பர்களோட சேர்ந்து சுற்றுலா போறது, குடும்பத்தோட சுற்றுலா போறது, குழந்தைங்களோட சேர்ந்து எங்கேயாவது புதிய இடங்களுக்கு போறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த சனி பயிற்சி கொண்டு வரும். அதனால எதை பத்தியும் கவலைப்படாம உங்களோட இப்போ என்ன போயிட்டு இருக்கோ அதை மட்டும் சரியா செய்யறதுக்கு பாருங்க. அடுத்தது திருமணம். திருமணம் நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். ஆனா உங்க ஜனனகால ஜாதகத்துல சுக்கிர புத்தியோ செவ்வாய் புத்தியோ நடந்து நல்ல வலிமையான தசாபுத்திகள் நடந்தா மட்டும்தான் இந்த நேரம் திருமணம் நடக்கும். ஸோ திருமணம் நடக்கிறதுக்கான வியாழ நோக்கு இன்னும் வரல. ஏன்னா பதினொன்னுல இருக்கிற குரு வந்து ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா ராசிக்கு வரணும். ராசிக்கு வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாசத்துக்கு மேல தான் வருவாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் திருமணம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா இதை வந்து நம்ம வெறும் இந்த ஜென்ரலா சொல்லிட முடியாது. ஏன்னா நல்ல தசாபுத்திகள் நடந்தா நமக்கு எட்டுல குரு இருக்கும்போது கூட திருமணம் நடக்கும். அதனால ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ல திருமணம் நடக்குமா நடக்காதான்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால இதை பெருசா நீங்க வந்து மனசுல வச்சுக்க வேண்டாம். குழந்தையும் அதே மாதிரி தான். ஜனனகால ஜாதகத்துல ரெண்டு பேர் சம்பந்தப்படுறாங்க. குழந்தைங்கும் போது ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேருமே சம்பந்தப்படுறாங்க, அம்மா அப்பா. அவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம குழந்தை பிறப்புக்கான காலகட்டத்தை சொல்ல முடியும். ஆனாலும் உங்களோட சஃபரிங் குறையுது இல்லையா? நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி இந்த ரெண்டரை வருஷம் எங்கேயுமே நகல முடியல. எல்லா வகையிலுமே ஒரு தடங்கள், தாமதம். நம்மளால ஆகக்கூடிய காரியங்களான பொருளாதாரத்திலேயே நம்மளால சாதிக்க முடியல. நம்மளால ஆக முடியாத நம்ம கையிலேயே இல்லை குழந்தை பிறப்பு, திருமணம்லாம். இதுல எப்படி நம்மளால சாதிக்க முடியும் இல்லைங்களா? அதுதான் அந்த சஃபரிங் அப்படிங்கிறது குறையிறது. அப்படிங்கிறதுனால டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசத்துக்குள்ள குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சான்சஸ் are high அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஜனனகால ஜாதகத்தை நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் தான் உறுதி செய்ய முடியும். இது திருமணம் மற்றும் குழந்தை. அடுத்தது உடல் நலத்தை பார்க்கும்போது உடல் நலத்துல மட்டும் ஒரு சின்ன கவனம் வச்சுக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு ராகு வரார். எட்டாம் இடத்துல இருந்து சனி போயிட்டாரு, இருந்தாலும் எட்டாம் இடத்துக்கு ராகு வர்றது ஒரு மாதிரி ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகளை கொடுக்கும். குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அதுவுமே நம்ம செய்யற தவறால தான். நம்ம தவறான ஒரு சாப்பாட்டு முறைகள்னால ப்ராப்பர் டயட் ஃபாலோ பண்ணாம, சரியான ஃபிட்னஸ் ஃபாலோ பண்ணாம இருந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள், நான் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வரும். இல்லை நீங்க ப்ராப்பரான டயட் எடுத்துக்கிறீங்க, ப்ராப்பரான ஃபிட்னஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா எந்த குறையும் இல்லை. நீங்க பாட்டுக்கு குட் டு கோங்கிற மாதிரி தான். அந்த அஷ்டமத்து சனி முடியிறது இன்னுமே கொஞ்சம் அதிகமான நல்ல உடல் நலத்தை தான் கொடுக்கும். நீண்ட நாள் நோய் பிரச்சனைகள் இருந்துட்டு வந்த கடகராசிக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா எட்டுல இருக்கக்கூடிய ராகு அந்த அளவுக்கு அந்த மருத்துவத்தை செயல்பட விடாது. அதுதான் ஆறாம் இடங்கிறது சிறிய நோய், எட்டாம் இடங்கிறது பெரிய நோய். இதுதான் விஷயம். எட்டாம் இடத்துல பாப கிரகங்கள் வரும்போது அந்த பெரிய நோயை இன்னும் தூண்டி விடும். இதுல இன்னொரு ஒரு நல்ல விஷயம், அதாவது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் போதே பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்துடுறாரு. அது ஒரு மிகச்சிறந்த விஷயங்க. ஏன்னா ராகு ஈவன் எட்டுக்கு வந்தா கூட குருவோட பார்வை அந்த இடத்த டைல்யூட் பண்ணிருது. அதனால நம்ம சொல்லக்கூடிய இந்த எட்டாம் இடத்து ராகுவினால கிடைக்கக்கூடிய ரொம்ப மோசமான பலன்கள் கூட அந்த குருவினால தடை செய்யப்படும், டைல்யூட் பண்ணப்படும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போறதுங்க மாதிரி தான் இது. அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி வேற எந்த பெரிய உடல்நல சிக்கல்களும் கிடையாது. ஆல்மோஸ்ட் நீங்க மோசமான கட்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. அதனால இனிமே பெரிய ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில கடகராசிக்காரர்கள் அனுபவிக்க போற பலன்கள். இவ்வளவு நேரம் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். இது எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குமா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா? அந்த தசையின் அடிப்படையில் யார் யாருக்கெல்லாம் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு சூரிய தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ கேது தசையோ நடந்துச்சு அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நூறு சதவீத நல்ல பலன்களை வழங்கும். இதில் குரு தசையும் சேர்த்துக்கலாம். இந்த ஐந்து தசைகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, குரு, இந்த ஐந்து தசைகளும் நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஐந்து திசைகள் ஏதாவது ஒன்று, சரிங்களா? இல்லை தசா புத்திகள் நடந்துச்சுன்னா கூட நன்மை தான். இதில் கூடுதலாக சுப கிரகங்களோட பார்வை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பற்றிலாம் நான் பேச விரும்பல. இந்த ஐந்து கிரகங்களில் ஏதாவது ஒரு தசை நடந்துச்சுனாலே இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சது உங்களுக்கு ராஜயோகம். யாருக்கு மத்தியமமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ சுக்கிர தசையோ புதன் தசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மத்தியமமாக இருக்கும். முடிஞ்சிருக்கு, முடிஞ்சதை எனக்கு நான் ஃபீல் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு பெரிய மிராக்கள்லாம் நடக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது யாருக்கு இது வந்து அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை அப்படின்னா சனி தசை நடக்கிறவங்க மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு இயல்பாகவே இது ஒரு மோசமான தசை. சனி தசை குருவோட பார்வை இருந்துச்சுன்னா வேற விஷயம், சரிங்களா? குருவோட பார்வை சுக்கிரனோட சேர்க்கையெல்லாம் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். சனி முற்றிலும் ராகுவினால கெட்டிருக்கிறார், ராகு கூட சேர்ந்திருக்கார், அல்லது செவ்வாய் கூட சேர்ந்திருந்து செவ்வாயோட வீட்டில் செவ்வாயோட பார்வையெல்லாம் இருந்தார்னா ஒஸ்டான ஒரு தசை. நீங்க லக்னம்லாம் பார்க்கவே வேண்டாம், இந்த தசையே ரொம்ப மோசமான தசை தான். நீங்க தான் துரதிருஷ்டசாலி. ஆனால் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க, அதனால கவலைப்பட வேண்டாம். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அந்த நன்மை அல்லது மத்தியமத்திலே வந்துருவீங்க, அதனால கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை தான் நடக்கும். <laughs> இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட கடக ராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் சந்தோஷம் அடையட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.